அப்புறம் ரீசெண்டாக நான் படித்து என் லைஃப்லேயே இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை படிக்கலை அப்படின்னு நான் ஆச்சரியப்பட்ட புக் வந்து காஃப்கானுடைய மெட்டமார்ஃபோசிஸ். இப்போ சூசன் பர்னோஸ்கின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க லேட்டஸ்ட் ஜெர்மன் டிரான்ஸ்லேஷனு. எனக்கு தெரிஞ்சு காஃப்கா மாதிரி ஒரு உலகத்தில் இருக்க ஒரு ரைட்டர் இருந்திருப்பானான்னு எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பத்து நாள் என்னால் அதை விட்டு வெளியே வரவே முடியல. உருமாற்றம் அப்படின்ற ஒரு மெட்டமார்ஃபோசிஸ், உருமாற்றம் அப்படின்ற ஒரு சொல்ல நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நம்ம உருமாற்றம் நடந்துக்கிட்டே இருக்குது நம்மளுக்குள்ள. அந்த உருமாற்றத்தை பற்றி ஒரு முதல் முதல்ல அஃப்கோர்ஸ் ஓவிட் வந்து எழுதினார், மெட்டமார்ஃபோசிஸ்னு ஒரு ஓவிட் எழுதினார். ஆனால் அதை வந்து நிஜ வாழ்க்கையில் வந்து சொல்லி, அதுவும் கிட்டத்தட்ட ஒரு மேஜிக்கல் ரியலிசமாக தான் இருக்கும். அதாவது Gregor Samsa woke up one day and became big இன்செக்ட்னு எழுதியிருப்பார். கிரெகர் சாம்சா என்பவன் காலைல எந்திரிச்சு பார்க்கும்போது ஒரு நாள் ஒரு பெரிய பூச்சியாக மாறியிருந்தான் அப்படின்றது. ஆனால் வந்து அந்த அது ஒரு பெரிய அலகரி மாதிரி இருக்கும். ஆனால் அதை படிக்க முடிக்கும்போது அந்த படிக்கவே மூட முடியல. எனக்கு இன்னும் ஒரு பத்து பேஜ் எக்ஸ்ட்ரா இருக்குமா எக்ஸ்ட்ரா இருக்குமா எக்ஸ்ட்ரா இருக்குமானே படிச்சுக்கிட்டே இருந்தேன். One of the greatest writing I would consider. அவர் ஒருத்தர் தான் ஒரு இம்மார்ட்டலான ஒரு ரைட்டராக நான் பார்க்குறேன்.